நாலு பேர் பேசினா நான் பேச முடியுமா?
சரி சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க சார்.
புரியுதா?
நெஞ்சுக்கு மேல பறக்குதா இல்லையா?
நான் ஆர்டிஓ கிட்ட பீஸ் கமிட்டிக்கு லெட்டர் கொடுத்தாச்சு. உங்களை எல்லாரும் வர சொல்றேன், நானும் வருவேன், பொல்யூஷன் கண்ட்ரோல்ல இருந்து வருவாங்க, சரிங்களா? எல்லாரும் மீட் மீட்டிங் வச்சு ஏடி மைன் எல்லாரும் ஆர்டிஓ கிட்ட மீட்டிங் வச்சு அது என்னன்னு சொல்லிட்டு சுமூகமான முறையை பார்த்துக்கலாம், சரிங்களா? அது வரைக்கும் நீ எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க.
சார் அந்த ரெண்டு நாள் நாங்க
சார் அது வரையும் வண்டி அது வரையும் வண்டி போகாதுங்க சார்.
இரு ஒரு நிமிஷம் இரு.
நிறுத்த முடியுமா சார்?
நான் ஏதாவது சொல்லி வண்டியை நிறுத்த முடியுமா?
நாங்க
எனக்கு அந்த அதிகாரம் இல்லையே.
சார்
ஒரு நிமிஷம் இருமா,
அதனால தான் சார் நாங்க நிறுத்தணும்.
சார் சார் இப்போ
அந்த வண்டியை நான் நிறுத்ததுக்கு எனக்கு அதிகாரம் இல்ல.
உண்மைதான் சார்.
ஒரே நிமிஷம் நான் பேசிட்டுமா?
ஆ சொல்லுங்க.
இப்போ லோடு வண்டி ஃபுல்லா போகுது, தப்பிச்சு தப்பிச்சு ஒரு கல்லு கீழே விழுந்துச்சு.
ஆ
குழந்தைங்க இங்க ஒரு
வயசானவங்களாம் போறாங்க வராங்க சார்,
இந்த அது
வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு குழந்தைங்க இருக்குது. இந்த கட்சியில இருந்து அந்த கட்சியில போய் கேளுங்க, குழந்தைங்க இருக்குதா
எங்களுக்கு தெரிஞ்சு ஒதுங்கிறோம்.
மா
குழந்தைங்களுக்கு தெரியுமா ஸ்கூலுக்கு போற
இல்லையா?
முப்பது வருஷமா போயின்னு இருக்குது, முப்பது வருஷமா
தெருவுது சார் கம்மி
பத்து பத்து வருஷமா கே பத்து வருஷமா
பத்து வருஷமா நாங்க கேட்டுதான் இருக்கிறோம்.
அப்ப சின்ன
கேட்டுக்கிறீங்க.
நாங்க
அம்மா
மிஷின் சார்,
வந்ததுல பத்து வருஷமா நாங்க கேட்டுதான் இருக்கிறோம்.
அம்மா கத்தாத, கத்தாதம்மா, கத்தாத, பொறுமையா பேசு.
நின்னு பாருங்க, அந்த போகுது எப்படி போகுதுன்னு எவ்வளவு பறக்குது.
முப்பது பத்து வருஷமா கேட்டுக்கிறீங்க, பத்து வருஷமா போய் நேரில் போய்
ஒரே நிமிஷம்
சார் லோடு
பேசுங்க. ஏன் கேட்டா
சார், அதனால தான் சார்
போட்டாங்க, நேர்ல போய் கயிறு ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் குடுத்தாச்சு. தாசன் சார் நேர்ல வந்து நின்னு பேசிட்டு போய்க்கிறாரு.
சரி ஒரு நிமிஷம் இருமா. பத்து வருஷமா யாரும் முடிவு எதுவுமே பண்ணல. நான் வந்துக்கிறேன்ல, நான் ஆர்டிஓ கிட்ட பீஸ் கமிட்டி லெட்டர் கொடுத்துருக்கேன். எல்லாரும் வாங்க, ஒரு முடிவு எடுத்துடலாம், சரிங்களா?
எல்லாரும்
சார் நான்
அதிகமா இப்போ மிஷின் பெரிய மிஷின் சார், அதனால அதிகமா போக ஆரம்பிச்சு.
மா இருமா, பத்து வருஷம் இருமா, ஒரு நிமிஷம்
அதனால தான் நாங்க பிரச்சனை
ஆமா,
இருமா.
பண்றோம்.
பெரிய பெரிய மிரல் மிஷன்
பத்து வருஷமா வெயிட் பண்ணிட்டேன். மா
பெரிய வண்டி
வந்துச்சு
ஒரு நிமிஷம் இரு, பத்து வருஷமா வெயிட் பண்ணிட்டேன்.
போகக்கூடாது ரோட்ல.
இன்னும் ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ண முடியாது உன்னால.
சரி,
சார். பத்து
ரெண்டு நாள் என்ன
சொல்றது
வருஷம் இல்ல,
ரெண்டு நாள்ல போடுவீங்களா?
கேளுமா. பத்து
இப்போ இப்போ ஒரு மாசத்துக்கு மிரல் மிஷின் வந்து பத்து நாளா நூறு வண்டி போகுது.
இங்க பாரு,
அப்ப நாங்க கேள்வி கேட்க கூடாதா சார்?
நீ கேள்வி கேளுமா, உன்னை வேணாம்னு சொல்லல. ஆர்டிஓ கிட்ட பீஸ் கமிட்டி லெட்டர் கொடுத்தாச்சு. பத்து வருஷமா வெயிட் பண்ணிட்டேன், இன்னும் ரெண்டு நாள் வெயிட் பண்ணு.
சார் பத்து வருஷமா கம்மியா தான் சார் வண்டி போச்சு.
அதுதான் இப்போ லாஸ்டா
ஆ
இப்ப பத்து நாளா தான் சார் அதிகமா போற வண்டி.
நாங்க பிரச்சனை பண்றோம் சார்.
அப்ப நீ யார சொல்ற?
அதிகமா போகுது
நீ யார வண்டி போகுதுன்னு சொல்லிட்டு சொல்ற?
ஆமா சார், இப்ப கூட ரெண்டு வண்டி மிரல் வண்டி வந்து திரும்பி போயிடுச்சு சார்.
இந்த கதையை நீ இந்த கதை இந்த கதையை நீ என்கிட்ட சொல்லாதம்மா.
பெரிய வண்டி திரும்பி போயிடுச்சு.
சொல்ற கேளு.
அதுதான் நாங்க பொதுவா கேக்குறோம்
இந்த கதையை நீ என்கிட்ட சொல்லாத, சரிங்களா? இதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்களே அவங்க கிட்ட நீங்க சொல்லுங்க. ஆர்டிஓ கிட்ட மீட்டிங் போடுவாங்க, நீங்க அங்க உங்க கதையை சொல்லுங்க, அங்க நிறுத்துவாங்க.
சார். நாங்க இந்த வண்டி எடுக்கட்டும், நீங்க ஒரு பத்து
ஆ
நீங்க கொஞ்சம் நின்னு பாருங்க, நாங்க ஒண்ணும் அந்த
நிமிஷம் நில்லுங்க. அங்க நாலு வண்டி இருக்குது, எவ்வளவு தூசி பறக்குதுன்னு தெரியும்.
மா சொல்லுங்க.
உங்களால நிக்க முடியாத பாக்கலாம் சார்.
தூசு தூசு பறவைதான், தூசு பறவைதான் இல்லைன்னு சொல்லல.
நம்ம பரவாயில்ல சார், குழந்தைங்களா இருக்குது சார் உள்ள.
சொல்றது கேளுங்க. அதை நிறுத்தக்கூடிய அதிகாரம் எனக்கு இல்லைல்ல.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க
ஆ
நாங்க ரெண்டு நாள்
சார், இருங்க.
ஆ
சொல்றீங்களா சார்?
இப்போ நாங்க வண்டி நிறுத்துறோம். இந்த வண்டி மிஷின் கார் ஒருத்தர் வந்து உங்களை எல்லாம் புடிச்சு போய் போலீஸ்ல
இப்போ உங்களை ஒரு உங்களை எல்லாம் நான் கூட்டு போயிட்டு இப்போ போலீஸ்ல போட்டுனா சொல்லு.
பொதுமக்களை ஏன் மிரட்டணும்
அவரு
சார்? அவர் ஏன் சார் மிரட்டணும்?
சொல்ல இல்லைங்க.
மிரட்டுறாரு சார். அவரு
அவர் ஏன் எங்களை மிரட்டணும் சார்?
அவன் தெரியாம ஏதாவது சொல்லிருப்பான். இங்க பாரு
போலீஸ்காரே வந்தாலும் இப்படிதான் மிரட்டுறீங்க.
யாரு இங்க பாருமா, இங்க பாரு, தேவையில்லாம வந்து ரோட்ல வந்து நிக்கிறது, வண்டி மாட்டேங்கன்னா தப்பு தானே அது?
போலீஸ்காரே வந்தாலும் இப்படிதான் மிரட்டுறீங்க. பொதுமக்களை எப்படி சார் மிரட்ட முடியும் சார்? எங்க வீடு இருக்கு சார், இந்த தண்ணி பிடிக்க முடியல சார். இந்த குழாயில தண்ணி பிடிக்க முடியல சார். உக்காந்து துணி துவைக்கலாம் தண்ணி விடுற பேர்ல ஏன் அடிச்சுட்டு போறானுங்க சார்.
மா சொல்றத கேளு.
மூணு அடிதான் சார் இருக்குது ரோட்டுக்கும் வீட்டுக்கும்.
ரெண்டு நாள் வெயிட் பண்ணுமா, ஆர்டிஓ கிட்ட மீ ஆர்டிஓ கிட்ட இது பண்ணிடலாம், மீட்டிங் வச்சிடலாம்.
சார் போலீஸ்காரே எங்களை வந்து மிரட்டுறீங்கன்னா அப்ப நாங்க வேற
சரி சார், நாங்க இப்ப எதுவும் சொல்லல சார்,
அம்மா உன்னை உன்னை யாருமா மிரட்டுனாங்க?
யாருக்கிட்ட போய் பதில் சொல்ல முடியும்?
உன்னை யார்
அவரு
சார், போலீஸ்காரங்க எங்களை மிரட்டினாங்க.
உன்னை யாரு மிரட்டினாங்க?
வண்டி இதே மாதிரி நிக்க வச்சு, இதே மாதிரி வண்டி போன வாரம் நிக்க வச்சதுக்கு உங்களை எல்லாரையும் நான் போலீஸ்ல புடிச்சு போய் போட்டிருவேன்.
உன்னை யாரு மிரட்டினாங்க? வண்டியெல்லாம் நிறுத்தக்கூடாதுமா. இங்க பாரு, வண்டியெல்லாம் நிறுத்தக்கூடாது. வண்டி பாட்டுன்னு போது வருது.
சார், இல்ல சார், இருங்க சார். இங்க துணி துவைக்கணும், இங்க சாமான் துவைக்கணும்.
ஏன் ரோட்ல ஏமா துவைக்கிற?
சார், குழாவே எனக்கு தான் சார் இருக்கு சார்.
உள்ள போய் தெரியுமா? உள்ள வைக்கணும் துவைக்கணும். நீ ரோட்ல துவைக்க கூடாது நீ, சரிங்களா?
இப்பதான் இவ்வளவு பெரிய ரோடு, இப்பதான் சார்.
அதெல்லாம் சொல்லி கிடக்காத. போலீஸ்
அம்மா,
ஏ
இந்த ரோட்ல வந்து
ஒரு நிமிஷம் பீஸ் கமிட்டி போடும்போது உங்களை எல்லாரும் நான் கூப்பிடுறேன்,
பேர் சொல்லுமா,
நந்தியாலம்
உன் பேர் சொல்லுமா.
நீங்க வாங்க.
நாங்க கண்டிப்பா வரோம் சார். நீங்க
ஒரு ஒரு இருமா,
இங்க பாரு, நீங்க
எங்க கூப்பிட்டாலும் நாங்க வரோம் சார்.
ஒரு ஆளா பேர் சொல்லுங்க.
நானும் உங்களை மாதிரி ஆள் தான், புரியுதா?
சொல்லுமா, பேர் சொல்லுமா.
நீங்க என்கிட்ட கத்துறதுனால நான் எதுவும் முடிவு பண்ணிட முடியாது, சரியா?
யாரும் இங்க கத்தலைங்க சார்.
அம்மா பேர் சொல்லுமா. எல்லாரும் பேர் தான் எழுதுறேன்.
நந்தி
பேர் சொல்லுமா.
அம்மா, ஒண்ணு இல்ல, பேச உங்களை மீட்டிங் இங்க பாருமா, மீட்டிங் சொல்றதை கேளுமா, சொல்றதை கேளு.
அம்மா அம்மா, இது இது பேர் இது பேர் சொல்லிட்டேன்ல, இது பேர் நான் பதில் சொல்லல. சொல்லு, பேர் சொல்லுமா. ஒண்ணு ஏன் பயப்படுற?
நீ இப்ப வந்து நீ வண்டி தான் நிறுத்திக்கிற, இது சம்பந்தமா உங்களை கூப்பிடுவாங்க, அப்ப அங்க கூப்பிடு.
இவ்வளவு நேரம் பேசுனல, சொல்லுமா, பேர் சொல்லுங்க. ஏன் தயங்குற?
ஆ சொல்லு.
பயப்படாத, சொல்லு.
என்ன பண்ண போறீங்க?
வயசு என்னம்மா?
வயசு முப்பத்தி நாலு.
பேர் என்ன?
முப்பத்தி நாலு. வீட்டுக்கார பேரு
பேர் எழுதிட்டு வந்துருங்க.
பிரவீன்.
அதுக்குதான் வராங்க.
பிரவீனா? பிரவீன் குமாரா?
பேர் என்ன பேர் என்னன்னுட்டு.
பிரவீன்
வீட்டு நம்பர் சொல்லுமா.
முன்ன அப்படித்தான் பேர் எழுதி பண்ணாங்க, முன்ன
ஒன் பை எழுபத்தஞ்சு,
ஒன் பை எழுபத்தஞ்சு,
அப்படித்தான் பேர் எழுதி பண்ணாங்க.
நந்தியாலம் எட்டு தெரு.
எட்டு திருநந்தியாலம். செல் நம்பர் சொல்லுமா.
Eight one
பேர் எழுதி நெட்டு தான் ஓட்டிக்கணும் நாங்க.
Eight one double two double two three two double five.
double two double two three two double five. ஆ double.
தலைமை நீங்கள் தான்.
ஆ தலைமை
நீங்கள் தான் குரல் ஊற்றுங்க. தலைமை உங்களுக்கு தலைமை யார் தலைமை?
இந்த அம்மா பேர் போட்டுங்க ரெண்டு பேரும்.
சார், எங்க தலைமையில இல்லை சார், எங்களுக்கு
உங்க பேர் என்னம்மா?
ஆ சொல்லுமா.
பாதிப்பு இருக்கு, அதனால நாங்க சொல்றோம் சார்.
அதாம்மா, நீங்க தான் குரல் ஜாஸ்தியாக கொடுத்தா தலைமை நீங்க தான். நீ சொல்லுமா பேர்.
லட்சுமி சொல்லுமா.
ரெண்டாவது தலைமை நீ லட்சுமி. வயசுமா?
மேலே உக்காந்து தண்ணி வச்சுட்டு போயிடுறாங்க. ஒரு குழந்தைங்க நடந்து வந்தா சோமா ஸ்கூல் போற
தண்ணி விடுறாங்க சார். அந்த தண்ணி என்ன ஆகுது? மொத்தம்
மா
பசங்க
மேலதான் வீது சார். நின்னு இருந்தா
இங்க
சோமா நடந்துட்டு
கூட
பாருமா,
வருதுங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்?
வீட்டு நம்பர் சொல்லுமா.
உங்களை உங்களுடைய குறைகளை உங்களுடைய குறைகளை வந்து ஆர்டிஓ கிட்ட சொல்லுமா, சரியா?
ஓரமா ஒதுக்கி வருதுங்க.
One by
அல்லாட்ட கூட
ஆர்டிஓ கிட்ட சொல்லுமா,
seventy seven.
பாக்குறாங்க.
கத்தாதம்மா.
அம்மா பீஸ் மீட்டு போட்டிக்குது.
நீங்க வந்து எங்களே மாறிடுறீங்க.
ஏம்மா சொல்றே கேளுமா.
உங்களை என்னம்மா மிரட்டிட்டாங்க? உன்னை என்னம்மா மிரட்டினாங்க சொல்லுமா.
பாரு, சொல்றே கேளு, புரிஞ்சுக்க சொல்றது.
இங்க பாரு, என்ன மிரட்டினாங்க உன்னை?
நீங்க வந்து ரோட்ல உட்கார கூடாது. ஆர்ப்பாட்டம் பண்ணனா பர்மிஷன் வாங்கி ஆர்ப்பாட்டம் பண்ண கலெக்டர் ஆஃபீஸ் போய் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, தாசில்தார் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க.
அப்புறம் வீட்டுல உக்காந்துக்கிறோம். வீட்டுல தான் ஒட்டினே இருக்கோம்.
அதுதான் சார்.
சொல்றே கேளுமா, ஆர்ப்பாட்டம் பண்றது உரிமை இருக்குது.
சார், இது ரோடு இல்லைங்க சார், தெரு ஃபர்ஸ்ட்.
கலெக்டரேட் போய் பண்ணுங்க,
சார் சார்
லாரிலாம் போறதால தெருவாயிடுச்சு.
தாசில்தார் ஆஃபீஸ் பண்ணுங்க. சொல்றே கேளு ஃபர்ஸ்ட். கலெக்டரேட் போய் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, முத்துக்கடையில போய் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. இந்த மாதிரி கண்டனம் தெரிவிச்சு
ஏன் அங்க போய் ஆர்ப்பாட்டம்?
ஒரே டைம் சார்,
வீட்டுக்கு நேரம் தான் பண்ணுவாங்க.
கேட்டுக்க, அப்புறம் பேசுங்க.
மெயின் ரோட்லயே கூட ஆர்ப்பாட்டம் பண்ணலாம்.
அப்புறம் பீஸ் மீட்டிங் உங்களால முடியலன்னா பீஸ்
என் வீட்டுக்கு நேரம் நாங்க
ஆ
மீட்டிங் போட்டுக்கிறோம், ஆர்டி
பண்றோம்.
மெயின் ரோட்ல போய் ஆர்ப்பாட்டம்
ஆஃபீஸ் வாங்க.
முத்துக்கல்ல என்ன பண்றோம்,
பண்ணுறியா?
மெயின் ரோட்ல கூட போய் பண்ணலாம் சார்.
ஆபீஸ்ல என்ன பண்றோம்?
எங்க ரோட்டுக்கு இவ்வளவு பிரச்சனை வருது. நாங்க எங்க வீட்டுக்கு நேரா தான் சார் பண்றோம். இது மெயின் ரோடு இல்ல சார்.
நாங்க அங்கேயே போறோம், தெருவில் தான் தெருவுங்க சார் ஃபர்ஸ்ட்.
இது மெயின் ரோடா சொல்லுங்க. இதுல ஒரு பஸ் இதுல வருதா?
வந்து வந்து பேர்
இல்ல ஒரு ஊர்
சொல்லுங்க சொல்லுமா.
எப்படி சொல்லு, பேர் சொல்லு.
பக்கத்துல இருக்குதா?
ஊரை சொல்லு.
இல்லையே.
Nine seven
வெறும் மிஷினுங்க மட்டும் தானே இருக்குது, அதை தானே போராடின்னு கிடக்குறோம். இதெல்லாம் ஒரு பஸ் வந்து ஒரு வேன் வருதுன்னா சொல்லுங்க, மெயின் ரோடு அப்படின்னு நாங்க சொல்றோம்.
அம்மா, நீ சொல்லிட்டு இல்ல.
வெறும்.